உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் சனி பகவானே மிக மிக முக்கிய காரணமாகிறார். அப்ப அந்த கிரகம் வக்ரம் அடையும் போது எந்த மாதிரி ஒரு பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் நகரும் பொழுது வக்ரம் அடையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுபோல சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சனி பகவான் விலகி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி வக்கரகதி காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி வக்கரகதி ஆகும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது இயற்கைக்கு மாறான பலனை தரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நிறைய வக்கர கிரகங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய அன்சர்டனிட்டிஸ் நிறைய நடக்கும். நீங்க உதாரணத்துக்கு உங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகம் நிறைய கிரகம் வக்கரமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் அடிக்கடி நடக்கும். அந்த மாற்றங்கள் சில பேருக்கு நல்லதா இருக்கும், சில பேருக்கு கெட்டதா இருக்கும். நிறைய பேருக்கு சில நேரங்கள்ல கெட்ட மாற்றங்களை இந்த வக்கர கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்குது. அது போல இந்த சனி பகவான் வக்கர கதியில் வரும்பொழுது அவருடைய தன்மையிலிருந்து மாறி நல்ல பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். நம்ம முதல்ல சனி பகவான்னா என்ன சொல்லுவோம்னா, அவர் வந்தாவே ஏழரை சனி வந்தா பிரச்சனை வரும், அஷ்டம சனி வந்தா ப்ராப்ளம் வரும், அர்த்தாஷ்டம சனி வந்தா பிரச்சனை வரும், இப்படி எல்லாமே பார்த்து பழகிட்டோம். அது போல இந்த சனி பகவான் இப்ப வக்கர கதியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா தனக்கு இயற்கைக்கு மாறான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. எந்தெந்த வகையில எந்தெந்த விஷயத்துல மாற்றம் ஏற்படுது படுது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தனித்தனியா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் வக்கர கதியில வரப்போறாரு. இந்த தனுசு ராசியில பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராட நட்சத்திரம் அன்பர்கள் இருப்பீங்க. இந்த நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கையே ஒரு போராட்டமா தான் இருக்கு, ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை சார், எப்ப பார்த்தாலும் கஷ்டத்தையே சந்திச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஏழரை சனி முடிஞ்சது ஒன்றும் பெருசா நடக்கல, இப்பவும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஒண்ணுமே நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து கொள்ள வேண்டும்.
நிறைய தனுசு ராசி என்பது என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம தான் எதுவும் தப்பு பண்ணலையே, நம்ம தான் நேர்மையா இருக்குமே, நியாயமா இருக்குமே, யாருக்கும் கெடுதல் பண்ணதில்லை, உண்மைதான் இல்லைன்னு சொல்ல. ஆனா உங்களுடைய ஊழ்வினை கர்ம பயனால சில பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அவங்களாம் உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செஞ்சுக்கலாம்னு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சனி வக்ரம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா, வாழ்க்கையில அடுத்த நிலை உயர்வான நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் வக்கரகதி காலத்துல கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க எந்த ஃபீல்ட்ல வேணா இருங்க, ஒரு அடுத்த உயர்வுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம் எதுன்னு கேட்டா நீண்ட காலத்துக்கு அப்புறம், அதாவது பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏழரை பத்து வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பதான் நடந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமா இந்த வக்கரமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும், நம்ம எப்படி தோக்க கூடாது, நம்மளும் பழைய மாதிரி நம்ம மத்தவங்க முன்னாடி வந்து நின்று ஆகணும், நானும் சம்பாதிச்சு காட்டுவேன், நானும் பிரச்சனைலாம் தீர்த்து நான் நல்லபடியா இருப்பேன், எனக்கு கடன்லாம் நான் நிவர்த்தி பண்ணுவேன், வாங்கின கடன்லாம் திருப்பி கொடுப்பேன்னு சொல்லி வாழ்க்கையில சாதித்து காட்டக்கூடிய தருணம் எதுன்னு கேட்டா இந்த வக்கரகதி காலகட்டத்துலதான். அதனுடைய எண்ணங்கள் நிறைய இருக்கும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றவங்க எல்லாம் எப்படியா ஜெயிச்சிடணும், நம்ம இவ்வளவு திறமை இருந்து இவ்வளவு எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்தும் கடைசியில ஏமாந்து போயிட்டுமே, வாழ்க்கையில தோத்து போயிட்டுமே, இப்படி கடனை வாங்கிட்டு மாட்டிட்டு உட்காந்துருக்குமேன்னு யோசனை அப்படியே மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த காலகட்டத்துல என்ன பண்ணுவீங்க? அப்ப அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு யோசிப்பீங்க. அந்த யோசிக்கக்கூடிய நேரத்துல நேரமும் நல்லா இருக்கும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில்ல ஒரு உயர்வு ஏற்படும், தொழில நல்ல மாற்றங்கள் ஏற்படும், தொழில மிகப்பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம், தொழில நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். இது எல்லாத்தையும் பார்த்து கரெக்டா நீங்க ஒர்க் பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு. என்னன்னா இந்த மூல நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப நெகட்டிவா ஆயிட்டீங்க. பிசினஸ்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது சார், பிசினஸ் எல்லாம் பண்ணி நஷ்டம் தான் பட்டேன் சார் நானு அப்படின்னு மனசுக்குள்ள நிறைய நெகட்டிவிட்டி வளர்த்துக்கிட்டீங்க. அதான் பிரச்சனை. அதெல்லாம் இல்லாம உங்களாலையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் எப்பவுமே இருக்கு, இல்லாமலாம் இல்லை. வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு நேரம் காட்டும் நல்ல நேரம் வரும், ஒரு கெட்ட நேரமும் வரும். என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் கெட்ட நேரம் அதிகமாகவும் நல்ல நேரம் கம்மியாதனாலதான் பிரச்சனை. அந்த நல்ல நேரம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. அதற்கான முயற்சிகளை பண்ணீங்கன்னா வாழ்க்கையில திருப்பி பழைய மாதிரி நீங்க நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல நிறைய வேலை இழப்பு ஏற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு. வேலையில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றவங்க வேற வேலை மாறுங்க, கண்டிப்பா நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும். நீண்ட காலமா மாறணும் நினைச்சிட்டு இருக்கேன் சார் ஆனா கிடைக்கலன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கண்டிப்பா இந்த அடுத்த ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது வேலை இல்லாம இருந்தா கூட சரி, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
அதே போல படித்து முடித்த மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு. ஏதோ ஒரு கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, வேற வழி இல்லை சார், நான் வீட்டுல ரன் பண்ணி ஆகணும், வீட்டுக்காக நான் ஏதாவது செஞ்சாகணும், ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாம உங்க படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. நிறைய பேர் வந்து வெளிநாடுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கிடைக்கல, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. சில பேர் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போனவங்கலாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலைக்குன்னு வந்தேன் சார், இப்ப அப்படியே ஓட்டிட்டு இருக்கேன், பெருசா ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம். அதே போல அங்கேயே இருக்கேன் சார், ரொம்ப நாளா இருக்கேன், லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல பெரிய அடி வாங்கிட்டேன், கடன்லாம் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டேன், இப்ப அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு, ஒரு நல்ல வேலையில இருக்கேன், திருப்பி அடுத்த நிலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலேயே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. அதே போல மாணவர்கள் நிறைய பேர் படிக்க போயிட்டு அங்க போய் வேலை இல்லாம ஏதோ ஒரு கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க எதிர்பார்த்த சம்பளம், நீங்க எதிர்பார்த்த இடத்துல ஒரு வேலை வாய்ப்பு. அதே போல வேற ஏதாவது கண்ட்ரி மாறுறதுக்கான ஒரு சான்சஸ் எல்லாம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்காதவர்கள் யாருமே கிடையாது. அது முக்கியமா அந்த மூல நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் நண்பர்களுக்கு வாழ்க்கையில திருமணம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை எல்லாம் பிரிஞ்சு எல்லாம் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மறு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல சார் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், என் குழந்தைக்காக பாக்குறேன், என் பையனுக்காக பாக்குறேன், என் பொண்ணுக்காக பாக்குறேன்னு நினைச்சீங்க அப்படின்னா சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த காலகட்டத்துல போய் பேசுங்க, கண்டிப்பா மனசு மாறி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. தேவையில்லாம டைவர்ஸ்லாம் போகாதீங்க. இல்ல சார் டைவர்ஸ்லாம் போயிட்டேன் சார், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்கிறது இல்லைன்னா அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பா கிடைக்கும். நிறைய தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா காதல்ல தோல்வி ஏற்பட்டிருக்கும். காதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரே போராட்டமா இருந்திருக்கும், அதுல காதல்ல தோல்வி வேற அடைஞ்சு அதுல மனசு வெறுத்து போய் உட்காந்துருக்கீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம வேற ஒரு காதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அவ கடைச கடை கடைசியா காதலிச்சவங்களே கல்யாணம் பண்ண முடியாது சார்னு கேட்டா அது உங்க சுயஜாத்தை பார்த்துங்க ஒரு வாட்டி. புதிய ஒரு நபர் உங்களுக்கு வந்து உதவுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. புதிய வாய்ப்புகள் தேடி வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த சனி பகவான் நாலாம் இடத்துல வக்கர கதியில இருக்க போறாரு. உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கு, இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் ரெகுலரா ரொட்டீனா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. டயட்டை கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க, மாத்திரை மருந்து கரெக்டா சாப்பிடுங்க. இல்லைன்னா அதுல ஏதாவது ஒரு பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள்லாம் தீர்வதற்கான சான்ஸ் இருக்காது. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி சார், அதெல்லாம் தீர்ந்துரும். ஒரு இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வித்து அதன் மூலமாக காசு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகி சந்தோஷமா நம்ம கடன் பிரச்சனைலாம் நிம்மதியா முடிஞ்சிரு, அப்பா இதுல இருந்து வெளில வந்தா போதும்ல சாமின்னு நினைக்கக்கூடிய நேரம். வராத பணம் எல்லாம் வர வேண்டிய சூழ்நிலாம் இருக்கு. ஆனா அது கொஞ்சம் அதிகம் முயற்சி பண்ணணும், சும்மாலாம் கிடைச்சிடாது. நீ கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க, சில நேரம் கோவப்பட்டு கூட பேசுங்க, தப்பு ஒண்ணும் இல்லை சார், அப்படிதான் பேசி பிரச்சனைலாம் வந்து பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. நீங்க அப்படி பேசினாதான் கிடைக்கும். நீங்க ரொம்ப லைட் ஹார்ட்டடா இருப்பீங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லா பணத்தை திருப்பி கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. அதே போல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இருக்கு, திடீர் இடமாற்றம் இருக்கு, ஒரு வீடு வண்டி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதற்கான முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி ஒரு அற்புதமான வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியா இருக்கு. உடல் நலத்தில் மட்டும் கவனம் தேவை. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். ஒரு கிரகம் வக்கரமாகும் போது என்னென்ன பலன் கொடுத்துருக்கோம், உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கு, இல்ல மற்ற கிரகங்கள் வக்கரமா இருக்கு, அது மட்டும் இல்லாம உங்க நடக்கக்கூடிய தசா புத்திகள் யோக தசையா இருக்கும்போது மென்மேலும் பல நல்ல விஷயங்களும், அதே ராகு தசை, கேது தசை, சில பேருக்கு சனி பகவானுடைய திசை, சில பேருக்கு வந்து சுக்கிர தசையே பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலா வேணும் அப்படின்னா அதுல ஒரு ஐம்பத்தோரு பக்கம் நீங்க நோட்ல எழுதுனா என்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குமோ அதுல ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது அப்படின்னு டீட்டெயிலா நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.